ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபேரி ரோஸுங்க. இந்த Fairy Rose நான் ஒரு செடி வாங்கியிருந்தேன். அதை Repot பண்ணுறது பழைய மண்ணில் நாம் எப்படி பண்ணலான்றதுக்கான வீடியோ தாங்க இது. இவ்வளோ பெரிய அழகான செடி எனக்கு கிடச்சிது. நான் லாஸ்ட் இயர் பெரிய செடி வச்சுருந்தேன், இந்த இயர் இல்லை. அதனால் இதை நான் வாங்கணும்னு வாங்கியிருந்தேன். இதில் ஒரு சில உரங்களை கலந்து இப்போ நாம் Repot பண்ண போகிறோம். Repot பண்ணுறது புது மண் இல்லைங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மண்ணில் நான் அதை வளமாக்கி இந்த செடியை நான் நடப்போகிறேன். ஒரு செடிக்கு எப்போவுமே புது மண் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் ஏற்கனவே உரம் மண் தான் நம்ம வச்சுருப்போம் ஒவ்வொரு தொட்டிலையும். பழைய தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணை பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம Repot பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட் உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கிடலாம். நல்லா வளர்ந்துருக்குங்க. எப்போவுமே இந்த செடி நல்லா வளரும். உயரமாக உயரமாக வளர்ந்து தான் முனைப்பகுதியில் கொத்தா பூ வைக்கும். வாங்க இப்போது தொட்டிலேருந்து செடியை பிரிச்சிடலாம். இப்படி ஒரு சுவற்றின் மேலே நம்ம தொட்டியை வச்சு சாய்ச்சி கவுத்துறணுங்க. கவுத்துட்டு அடிப்பகுதியில் தண்டு பகுதியில் நம்ம கை வச்சு லேசாக தட்டினோன்னா செடி வேர் உடையாமல் நமக்கு கிடச்சிரும். இப்படி தட்டிட்டு தனியாக பிரிச்சிடலாங்க. பிரித்த பிறகு நாம் அதில் இருக்க மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நமக்கு அப்படியே கிடச்சிருச்சு. ஆனால் ஃபுல்லாக செம்மண்ணாக இருக்கிறதுனால நாம் இப்போது உரம் கலந்த மண்ணில் வைக்கணும். அதற்காக நாம் இதில் இருக்கக்கூடிய செம்மண்ணை கொஞ்சமாக எடுக்கலாங்க. மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் வேர் பாதிப்பு இல்லாமல் நம்ம எடுக்கணும். லேசாக அழுத்துனிங்கன்னா உங்களுக்கு வந்து மண் லூஸ் ஆகும். அப்போ நமக்கு தானாகவே மண்ணானது உதிர ஆரம்பிக்கும், வேரும் அறுபடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு நம்ம அப்படியே Repot பண்ணிடலாம். இந்த Repot பண்ணும் பொழுது பழைய தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணை பாதி அளவு அப்படியே எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதில் இப்போ நாம் செடியிலேருந்து எடுத்துகிட்ருக்கிற செம்மண் கூட கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கணும். மேலும் மண்ணை வளப்படுத்தும் விதமாக கொஞ்சமாக மண்புழு உரம், லீஃப் கம்போஸ்ட், கோகோபிட் கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த தொட்டியில் பாருங்கள், பாதி அளவு மண் எடுத்துட்டோம். இப்போ அந்த ரூட் பாலை அப்படியே எடுத்து வச்சிட்டோம், எந்த டேமேஜும் இல்லாமல். இப்போ நம்ம எடுத்த செம்மண்ணில் இந்த உரங்களை கலந்துக்கிறோம். வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், லீஃப் கம்போஸ்ட், கொஞ்சமாக கொக்கோபீட், இவற்றை கலந்து நாம் அதில் மேலே போட்டுற போகிறோம். அப்போ நமக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு மண் கிடச்சிரும். ஈஸியாக இன்னும் வேர் விட்டு வளர வசதியாக இருக்கும். இப்போதைக்கு நான் இந்த தொட்டியில் வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் இன்னும் பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். இது ஃபிஃப்டீன் இன்ச் பாட், நல்லா கொஞ்சம் அகலமாக தான் இருக்கும். மண்ணை வேர் பகுதியில் அணைச்சி விடுங்க. ஷேக் ஆகாமல் சுற்றி மண்ணை அழுத்தி விடுங்க. அப்போ தான் தண்டு ஷேக் ஆகாமல் இருக்கும். முடிஞ்சால் ஒரு ஸ்டிக் வச்சு நேராக கட்டிடுங்க. இது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் கட்டலை. ரெண்டு நாள் நிழலில் இருக்கட்டுங்க. அதற்கப்புறம் நாம் நேரடி வெயிலுக்கு கொண்டு போயிடலாம். அது கூட செமி ஷேடில் வச்சு அதுக்கப்புறம் நேரடி வெயிலுக்கு கொண்டு போகலாம். லாஸ்ட் இயர் என்னோடய தோட்டத்தில் பூத்த Fairy Rose இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கும் இந்த ரோஜா செடி கிடச்சா வாங்கிடுங்க. Repot பண்ணும் பொழுது பழைய மண்ணில் இப்போ நீங்கள் பார்த்த மாதிரியே நீங்கள் Repot பண்ணிக்கலாம். செடி நட்டு முதல் தண்ணீராக எப்சம் சால்ட் கலந்த தண்ணீரை கொடுத்துருங்க. அதற்கு அடுத்து அடுத்து இரண்டு நாள் கழித்து ஹியூமிக் ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து கொடுக்கலாம். அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து செடியில் துளிர் வந்த பிறகு மற்ற உரங்களை நாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.